இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 5/10/2025 புரட்டாசி 19 அக்டோபர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று திரியோதசி, சதய நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 3:15 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, மாலை 1:30 2:30 வரை. ராவுகாலம் காலை 4:30 6 மணி வரை. யமகண்டம் காலை 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் கவனம், ரிஷபம் பயம், மிதுனம் கவலை, கடகம் நற்செயல், சிம்மம் உதவி, கன்னி அசதி, துலாம் போட்டி, விருச்சிகம் அனுகூலம், தனுசு பக்தி, மகரம் குழப்பம், கும்பம் செலவு, மீனம் பாராட்டு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.